Welcome to Fun City Tech City. இன்னைக்கு நம்ம சித்தர்கள் சபைத்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ அங்கே போய் விளாக் பண்ண போகிறேன். ஃபுல் டீட்டெயிலு இன்னைக்கு எல்லாம் பார்ப்பீங்க.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Wait and see. எல்லாம் hi friends, welcome to Fun City Tech city. இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சித்தர் சபையில் பூஜைலாம் நடத்துது ஓமம். அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபுல்லாக கவர் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானில் ஆளுன்னு அழுத்திக்கினேன். அப்போ தான் நான் இன்னும் சித்தர்கள் சபை வீடியோ போடுறது எல்லா வீடியோவும் சூப்பர் சூப்பராக உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம் இந்த யூடியூப் சேனலில். அதனால் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினா தான் கூட பெல் ஐக்கானில் ஆளுன்னு போட்டால் தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும் சித்தர்கள் சபைக்கும். இன்னும் என்கரேஜ் ஆகி நிறையா ஹோமம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடனேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடனேன், ஷேர் பண்ணிடனேன், லைக் பண்ணுங்க. Thank you guys. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு சித்தர்கள் சபையோட அருளும் ஆசையும் எப்போதுமே கிடைக்கும். அதை கிடைக்கிறதுக்காக நான் மனதொல்ல வேண்டிக் கொள்கிறேன்.
பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத செவியும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே முப்பல நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மய
மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் சிவய நம சிவய நம சிவய நம சிவமய. கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. நான்முகி நாராயணி தைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி ராமணை ஞானினச்சுவராகி சூலினி மாதங்கி என்றாவிர்வையாள் சரணம்
நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் சித்தர்கள் சபை கோவிலுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க. அந்த போய் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒன்று நல்ல சிறப்பான பூஜையெல்லாம் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்பு பூஜைகள் செஞ்சுருக்காங்க கைஸ். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பா அந்த தோட்டத்துல இருந்து தீர்த்தம்லாம் அபிஷேகம் ஒவ்வொரு லிங்கத்துக்குமே பண்ணிட்டு இருக்காங்க.
பாலாம்பிகையை வித்மஹே
மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னு. இப்போ இந்த வீடியோவை பார்த்து யாராவது புதுசாக அந்த கோயிலுக்கு வரீங்கன்னா அந்த எப்படி இந்த பூஜை நடத்துது அப்படின்னு தெளிவாக வரும். ஏற்கனவே பார்த்தவங்களும் நீங்கள் பாருங்க. நீங்கள கூட இந்த வீடியோவில் வந்துருக்கலாம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
மகாவித்யாயை தீமகி தன்னோ கணநாயக பிரஜோதயாது.
ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்.
ஓம். திருதலால் வானோரும் ஆணைமுகத்தானை காதலாள் கூப்புவர் தங்கை பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆளுமிசைக்கல் மிதப்பில் அடைந்த பிரானடி போற்றி வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. ஓம் மூஷிக வாகன மோதக கஸ்தக சாமரகர்ண விளம்பித சுத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம். பாசமுனி கமலமுனி காப்புதானே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொல்லை ஈரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் திருவாசகம் எனும் தேன்.
கூடும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரான் என்னும் தேன்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகண்டல் வெல்க, கரங்குவிவார் உள்மயிலும் கோன்கடல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி.
நாதன் சிவம் பரம்.
ஏகம்
ஒரு கையில சங்கு, ஒரு கையில தேங்காய். அப்படியே மெதுவா ஊத்திட்டே இருங்க. மந்திரம் சொல்லி முடிக்க வரைக்கும் ஊத்திட்டே இருங்க.
ஏகம் சிவம் பரம் பரசிவம் பிரபஞ்சம் பரிபூரணம். ஏகம் சிவம் பரம் பரசிவம் பிரபஞ்சம் பரிபூரணம். ஏகம் சிவம் பரம் பரசிவம் ஏகம் சிவம் பரம்
பரசிவம் பிரபஞ்சம் பரிபூரண.
பிரபஞ்சம் பரிபூரணம். சித்தர்களுடைய தொண்ணூத்தி ஆறு உடல்பாக சக்கரங்கள் உயிர்ப்பிக்க வேண்டிய தொண்ணூத்தி ஆறு உடல்பாக சக்கரங்களுக்கும் இருபத்தைந்து உயிர் உயிர் உடல் உயிர்பாக சக்கரங்களுக்கும் உயிர்ப்பிக்க வேண்டி நடக்கும் இந்த மகா யாகத்திலே பத்தாம் பாகமாகிய இடது நாசி பாகம் உயிர்த்தெழ செய்ய வேண்டியும் அதனுடைய அதிபதியாகிய மகா கௌரி சங்கரநாதரை உயிர்த்தெழ செய்ய வேண்டி நடக்கும் இந்த மகா யாகத்திலே மகா யாகத்தினுடைய மகேஸ்வர பீடமாக மகே மகேஸ்வரராக மகேஸ்வர பீடமாக மகா மகேஸ்வர மூர்த்தியாக இந்த மகா யாக குண்டத்திலே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தட்டல்க, முப்பேரொளி கேட்டல்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைந்தல்க, சிவசக்தி துடுவை குறி கண்டல்க, மீன் குறி கண்டல்க, மூவிலை சோழ குறி கண்டல்க, தாமரை குறி கண்டல்க, பசுவின் பால்மடி குறி கண்டல்க, பிறப்புறுப்பு முத்திரை குறி கண்டல்க. மகா மகேஸ்வர பீடம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பசுவின் பால்மடி குறி கண்ட பிறப்புறுப்பு முத்திரை குறி கண்டல்க, மகா சதாசிவ பீடம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி.
நைவேத்தியம் நைவேத்தியம் கொண்டாங்க,
நைவேத்தியம் சமர்ப்பயாமி.
நைவேத்தியம் கொடுங்க.
கொடுங்க கொடுங்க.
குத்திருங்க மூக்குல.
சதுர்த்தி திதியும் இணைந்த புனித நாளிலே இந்த மகா சித்தர் சபையிலே சித்தருடைய தொண்ணூத்தி ஆறு உடல்பாக சக்கரங்களுக்கும் இருபத்தி ஐந்து உயிர்பாக சக்கரங்களும் உயிர்த்தெழ செய்ய வேண்டி நடக்கும் இந்த யாகத்திலே பத்தாம் பாகமாகிய இடது நாசி பாகம் உயிர்த்தெழ செய்ய வேண்டியும் அதனுடைய அதிபதியாகிய மகா கௌரி சங்கரநாதரை உயிர்த்தெழ செய்ய வேண்டியும் நடக்கும் இந்த மகா யாகத்திலே நாரா ருத்ரபீடமாக ருத்ரபீடத்தின் அதிபதியாக மகா ருத்ரநாதராக இந்த மகா வேள்வியிலே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தவித்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைந்தருள்க, சிவசக்தி துடுவை குறி கண்டருள்க, மீன்குறி கண்டருள்க, மூவிலை சூடக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க, பிறப்புறுப்பு முத்திரை குறி கண்டருள்க. மகா ருத்ரபீடம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேத்தியமாக படைத்திட்டோம், ஏற்றருள்வீர்களாக. மகா கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவ
யாமிடமே உயிர்ப்பே. மகர உகர மகர நம சிவமய நம சிவய நம சிவய நம சிவய தேவி சிவமே உயிர்ப்பே.
சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவமே
ருத்ரநாதரே உயிர்ப்பே. வட்டக்குடியே உயிர்ப்பே. கருவூர் சித்தரே உயிர்ப்பே. மகா ருத்ரநாதரே உயிர்ப்பே. மகா கௌரி சங்கரநாதரே உயிர்ப்பே. அக்னி தேவரே உயிர்ப்பே. நுரையீரல்
பிரம்மதேவரே, தாங்கள் இந்த மகா குரோதி வருடத்திலே சித்திரை திங்களிலே மூல நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் இணைந்த புனித நன்னாளிலே இந்த மகா சித்தர் சபையின் பூஜைக்காக சித்தர்களுடைய தொண்ணூத்தி ஆறு உடல்பாக சக்கரங்களுக்கும் இருபத்தி ஐந்து உயிர்பாக சக்கரங்களுக்கும் நடக்கும் இந்த உயிர்ப்பு யாகத்திலே பத்தாவது பாகமாகிய இடது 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 நாசி பாகம் உயிர்த்தர வேண்டி உயிர் உயிர்த்தல செய்ய வேண்டியும் அதனுடைய அதிபதியாகிய மகா கௌரி சங்கரநாதர் உயிர்த்தல செய்ய வேண்டி நடக்கும் இந்த மகா யாகத்திலே மகா யாகத்திலே பிரம்ம மகா யாகத்தினுடைய பிரம்ம பீடமாக பிரம்ம பீடத்தின் அதிபதியாக மகா பிரம்மதேவராக இந்த மகா வேள்வியிலே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்நின்றல்க, இடையூறு தருள்க, முப்பேரடி கேட்டல்க, எண்ணிசை காத்தருள்க, திருச்சுற்று வழங்கல்க, சிவசக்தி திருவை குறிகின்றல்க, மீன் குறிகின்றல்க, மூவிலை சூழ குறிகின்றல்க, தாமரை குறிகின்றல்க, பசுவின் பால்மடி குறிகின்றல்க, பிற பொறுப்பு முத்திரை குறிகின்றல்க.
இருக்கு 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 சாமி, முன்னாடி இருக்கு.
மகா பிரம்ம பீடம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அம்மா கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். மகா பிரம்ம பீடம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
விண்ணூர் தங்கத்தும் இந்த தவம் எய்துவோம் பரங்கடலில் வெண்கட்பணிமேல் துயில் கூறும் திருப்பொருளே. பொருளே பொருள் மொழிக்கும் போகமே அருள் போகம் செய்யும் அருளே மருளில் வருந்தருவே என் மனத்து இருளேது இன்றி ஒளி வெளியாக இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றேன் அம்புதனக்கு அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூங்கை அல்ல மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணிக்கோ. ஓம் சர்வ பீஜ புத்தியாகர்ஷிண்யை நம. ஓம் அகங்காரகர்ஷிண்யை நம. ஓம் சப்த நம. ஓம் கந்தாகர்ஷிண்யை நம. ஓம் சித்தாகர்ஷிண்யை நம. ஓம் தைரியாகர்ஷிண்யை நம. ஓம் சமுதாயகர்ஷிண்யை நம. ஓம் நாமாகர்ஷிண்யை நம. ஓம் பீஜாகர்ஷிண்யை நம. ஓம் ஆத்மாகர்ஷிண்யை நம. ஓம் அமிர்தாகர்ஷிண்யை நம. ஓம் சரீரகர்ஷிண்யை நம. ஓம் சர்வாசக பரிபூரகசக்ர சுவாமின்யை நம. ஓம் குப்தயோகின்யை நம. ஓம் அனங்கு ஓம் பூர்புவஸ்வ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவ தீமகி த்யோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனி வித்மஹே கன்யாகுமாரியை தீமகி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். ஓம் தசரதாய வித்மஹே சீதவல்லபாய தீமகி தன்னோ ராமா பிரச்சோதயாத். ஓம் திரிபதாய வித்மஹே மகாநித்யாய தீமகி தன்னோ தேவகி பிரச்சோதயாத். ஓம் தங்கள் உச்சி மீது நீர் வைத்து விடுகிறோம், அருள்வீர்களா. பிரமோதி ரமண உமா பார்வதி காளி கைமாதவி தூவி பரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குஷபாசாங்குஷமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை துர்க்கி பிரஜோதயாது. ஓம் தசரதாய வித்மகே சீதவல்லபாய திமகி தன்னோ ராமா பிரஜோதயாது. தங்கள் உச்சி மீது நீர் வைத்து விடுகிறோம், அருள்வீர்களாக. தங்கள் திருப்பாதங்களில் நீர் வைத்து விடுகிறோம், அருள்வீர்களாக. இப்புனித நீரை உட்கொண்டு அருள்வீர்களாக. இப்புனித நீரால் நீராடி அருள்வீர்களாக. பட்டாடைகளையும் ஆபரணங்களையும் புனைந்து அருள்வீர்களாக. திருமலர் மாலை சூடி அருள்வீர்களாக. ஓம் நம சிவய நம சிவய நம சிவய நம சிவய தேவி சிவமே எழுந்தருள்க. வாமதேவநாதரே எழுந்தருள்க. வட்டக்குறியே எழுந்தருள்க. கருவூராசித்தரே எழுந்தருள்க. மகா கணபதியே எழுந்தருள்க. மகா கௌரி சங்கரநாதரே எழுந்தருள்க.
சதுர்த்தி திதியும் இணைந்த புனித நாளிலே இந்த மகா சித்தர் சபையிலே சித்தருடைய தொண்ணூத்தி ஆறு உடல்பாக சக்கரங்களுக்கும் இருபத்தி ஐந்து உயிர்பாக சக்கரங்களும் உயிர்த்தெழ செய்ய வேண்டி நடக்கும் இந்த யாகத்திலே பத்தாம் பாகமாகிய இடது நாசி பாகம் உயிர்த்தெழ செய்ய வேண்டியும் அதனுடைய அதிபதியாகிய மகா கௌரி சங்கரநாதரை உயிர்த்தெழ செய்ய வேண்டியும் நடக்கும் இந்த மகா யாகத்திலே நாரா ருத்ரபீடமாக ருத்ரபீடத்தின் அதிபதியாக மகா ருத்ரநாதராக இந்த மகா வேள்வியிலே எழுந்தருள்க, இருந்தருள்க, வேர்கன்றருள்க, தெளிவுபடுத்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைந்தருள்க, சிவசக்தி துடுவை குறி கண்டருள்க, மீன்குறி கண்டருள்க, மூவிலை சூலக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க, பிறப்புறுப்பு முத்திரை குறி கண்டருள்க.
இந்த ஹோமத்தில் பண்ண எல்லா மூலிகைகளும் போட்டு நல்லா போட வருது. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்தும் வேண்டிக்கலாம்.
மகா ருத்ரபீடம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேத்தியமாக படைத்திட்டோம், ஏற்றருள்வீர்களாக. மகா கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
மகாதேவ
யாமிடமே உயிர்ப்பே நம சிவமய நம சிவய நம சிவய நம சிவய தேவி சிவமே உயிர்ப்பே ருத்ரநாதரே உயிர்ப்பே வட்டக்குடியே உயிர்ப்பே கருவூர் சித்தரே உயிர்ப்பே மகா ருத்ரநாதரே உயிர்ப்பே மகா கௌரி சங்கரநாதரே உயிர்ப்பே அக்னி தேவரே உயிர்ப்பே நுரையீரல்
தேவரே, தாங்கள் இந்த மகா குரோதி வருடத்திலே சித்திரை திங்களிலே மூல நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் இணைந்த புனித நன்னாளிலே இந்த மகா சித்தர் சபையின் பூஜைக்காக சித்தர்களுடைய தொண்ணூத்தி ஆறு உடல்பாக சக்கரங்களுக்கும் இருபத்தி ஐந்து உயிர்பாக சக்கரங்களுக்கும் நடக்கும் இந்த உயிர்ப்பு யாகத்திலே பத்தாவது பாகமாகிய இடது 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 நாசி பாகம் உயிர்த்தர வேண்டி உயிர் உயிர்த்தர செய்ய வேண்டியும் அதனுடைய அதிபதியாகிய மகா கௌரி சங்கரநாதர் உயிர்த்தர செய்ய வேண்டி நடக்கும் இந்த மகா யாகத்திலே மகா யாகத்திலே பிரம்ம மகா யாகத்தினுடைய பிரம்ம பீடமாக பிரம்ம பீடத்தின் அதிபதியாக மகா பிரம்மதேவராக இந்த மகா வேள்வியிலே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்நின்றல்க, இடையூறு தருள்க, முப்பேரடி கேட்டல்க, எண்ணிசை காத்தருள்க, திருச்சுற்று வழங்கல்க, சிவசக்தி திருவை குறிகின்றல்க, மீன் குறிகின்றல்க, மூவிலை சூழ குறிகின்றல்க, தாமரை குறிகின்றல்க, பசுவின் பால்மடி குறிகின்றல்க, பிற பொறுக்கும் முத்திரை குறிகின்றல்க. மகா பிரம்ம பீடம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அம்மா கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ஹிரண்ய கர்ப்பாய தீமகே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். மகா பிரம்ம பீடம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
பாசமுனி கமலமுனி காப்புதானே. சிவாய திருச்சிற்றம்பலம். தொல்லை ஈரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊழியக்கோன் திருவாசகம் எனும் தேன்.
கூடும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரான் கோன் திருவாசகம் என்னும் தேன்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் ஏங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேதம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகந்தல் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி.
ஓம் நாதன் திக்கள் அரணாகுக பாரின் கோதேவர் வாழும் தீ மகிழட்டும் தீயே யோக பரஞ்சோதியாம். திரு அமுது ஏற்றருள் வீர்களாக. ஐயா, அங்க பொண்ணோட தேங்காய் ஒன்று கொடுத்தீங்க. அவங்க கிட்ட போய் திரு அமுது ஏற்றருள் வீர்களாக அன்னம்பாடிக்கும் அப்படியே உள்ள போட்டுருங்க. தில்லை சிற்றம்பலம் பொன்னன்பாடிக்கும் மேலமி பூமிசை என்னன்பு பாலிக்குமோ ஆறு
இந்த சித்தர்கள் சபை கோவிலில் பிடிச்ச விஷயம் எனக்கு என்னென்னா, நம்ம கையாலேயே எல்லாம் பண்ண சொல்கிறானே, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி வாங்க அப்படியே பார்க்கலாம்.
இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. சிவாய திருச்சிற்றம்பலம். சீதக்கலப செந்தாமரை பூவும் பாதச்சிலம்பும் பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மறைவில் வளர்ந்தல பெருப்ப பேழை பயிரும் பெரும்பார கோடும் வேளாமுகமும் விலங்கு செந்தூரமும்
அஞ்சு கரமும் அங்குஷ பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும்
நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முத சுவடும் இரண்டு செவியும் இழந்து பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே முப்பல நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி
தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மய மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீமேரு நாயகி மிருத்யு சஞ்சீவினி ஜுவாலாமு தங்கள் உச்சி மீது நீர் விடுகிறோம், இருந்து வைத்து விடுகிறோம் அருள்வீர்களாக. தங்கள் திருப்பாதங்களில் நீர் வைத்து விடுகிறோம் அருள்வீர்களாக. இப்புனித நீரை உட்கொண்டு அருள்வீர்களாக. இப்புனித நீரால் நீராடி அருள்வீர்களாக. பட்டாடைகளையும் ஆபரணங்களையும் புனைந்து அருள்வீர்களாக. மலர் மாலை சூடி அருள்வீர்களாக. ஓம் அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் சிவய நம சிவய நம சிவய நம சிவமய. கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காலையில் பண்ண சூப்பராக வானம்லாம் அழகாக இருக்குது.
நாராயணி கைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி ராமனை.
யாதினச்சுவராகி சூலினி மாதங்கி என்றாகி உடையாள் சரணம் பாலாம்பிகையை வித்மஹே க்ளீம் மகாபாலாயை தீமஹி சௌ தன்னோ சாரதாஜ பிரஜோதயாத். ஓம் திரிவதாயை வித்மஹே மகாநித்யாயை தீமஹி. விண்ணூர் தங்கத்தும் இன்பதமும் எய்துவோம் கரங்கடலில் வெண்கற்பணிமேல் துயில்கூறும் பொருளே பொருளே பொருள் மொழிக்கும் போகமே அருள் போகம் செய்யும் அருளே மருளில் வருந்தருளே என் மனத்து இருளேது இன்றி ஒளி வெளியாக இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றேன் அம்புதனக்கு அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூங்கை அல்ல மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணிக்கோ. பார்வதி காளி கைமாதவி தூவி பரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குஷபாசாங்குஷமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை.
சதுர்த்தி திதியும் இணைந்த புனித நாளிலே இந்த மகா சித்தர் சபையிலே சித்தருடைய தொண்ணூத்தி ஆறு உடல்பாக சக்கரங்களுக்கும் இருபத்தி ஐந்து உயிர்பாக சக்கரங்களும் உயிர்த்தெழ செய்ய வேண்டி நடக்கும் இந்த யாகத்திலே பத்தாம் பாகமாகிய இடது நாசி பாகம் உயிர்த்தெழ செய்ய வேண்டியும் அதனுடைய அதிபதியாகிய மகா கௌரி சங்கரநாதரை உயிர்த்தெழ செய்ய வேண்டியும் நடக்கும் இந்த மகா யாகத்திலே நாரா ருத்ரபீடமாக ருத்ரபீடத்தின் அதிபதியாக மகா ருத்ரநாதராக இந்த மகா வேள்வியிலே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தவிர்த்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, என் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைந்தருள்க, சிவசக்தி துடுவை குறி கண்டருள்க, மீன்குறி கண்டருள்க, மூவிலை சூலக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க, பிறப்புறுப்பு முத்திரை குறி கண்டருள்க. மகா ருத்ரபீடம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பாலும் தேனும் தயிரும் நெய்யும் தங்களுக்கு நிவேத்தியமாக படைத்திட்டோம், ஏற்றருள்வீர்களாக. மகா கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
மகாதேவாய
ஓம் தத்புருஷாய தீமகே மகாதேவ பிரம்மதேவரே, தாங்கள் இந்த மகா குரோதி வருடத்திலே சித்திரை திங்களிலே மூல நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் இணைந்த புனித நன்னாளிலே இந்த மகா சித்தர் சபையின் பூஜைக்காக சித்தர்களுடைய தொண்ணூத்தி ஆறு உடல்பாக சக்கரங்களுக்கும் இருபத்தி ஐந்து உயிர்பாக சக்கரங்களுக்கும் நடக்கும் இந்த உயிர்ப்பு யாகத்திலே பத்தாவது பாகமாகிய இடது க- இடது நா- இடது நாசி பாகம் உயிர்த்தல வேண்டி உயிர் உயிர்த்தல செய்ய வேண்டியும் அதனுடைய அதிபதியாகிய மகா கௌரி சங்கரநாதர் உயிர்த்தல செய்ய வேண்டி நடக்கும் இந்த மகா யாகத்திலே மகா யாகத்திலே பிரம்ம ப- மகா யாகத்தினுடைய பிரம்ம பீடமாக பிரம்ம பீடத்தில் அதிபதியாக மகா பிரம்மதேவராக இந்த மகா வேள்வியிலே எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்நின்றல்க, இடையூறு முப்பேரை வென்றல்க, கொள்வினை காத்தல்க, திருப்பி காத்தல்க, சோம திதி குறிகின்றல்க, வீதி குறிகின்றல்க, மூன்றை சூள குறிகின்றல்க, தாமரை குறிகின்றல்க, பசுப்பால் குறிகின்றல்க, பிறப்புக்கும் முத்திரை குறிகின்றல்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தூரத்தை பெல் பட்டனை ஆளுன்னு அழுத்திக்கினேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் எனக்கு ஆதரவாக இருக்கும். இன்னும் நிறையா சித்தர்கள் சபைக்கான வீடியோ நிறையா பண்ண வேண்டியது இருக்குது. அது நீங்கள் உங்களால் தான் முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகா பிரம்மபீடம் நைவேத்தியம் சமர்ப்பயாமே.
இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஓம் நமச்சிவாய போற்றி.
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.